முருகாசரணம். மயில் மயிலும் சேவலும் துணை. வேல் வேறு முருகன் வேறு அல்ல. அதனால்தான் குமரன் பெயராக பாவித்து வெற்றிவேல், சக்திவேல், ஞானவேல், குமரவேல் என்று பக்தர்களுக்கு பெயர் சூட்டி அழைக்கிறோம். முருகப்பெருமானின் வேலின் சிறப்புகளை அருணகிரியார் பல திருப்புகழ் பாடல்களிலும் வேல் வகுப்பு, வேல்வாங்கு வகுப்பு மற்றும் வேல் விருத்தங்கள் மூலம் மிக அழகாக வர்ணித்து பாடி நம்மையும் பாட வைக்கிறார். வேல் வகுப்பையும் அதை சிறப்பாக ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வகுத்த வேல் மாறலையும் அமாவாசை தோறும் கேட்டு வருகிறோம். தற்பொழுது வேல் விருத்தத்தின் 10 பாடல்களின் விளக்கம் பார்க்க இறையருள் கூட்டுவித்திருக்கிறது. அது முதல் பாடலை இன்று பார்க்க இருக்கிறோம். மகர மலரிடை புரள உரக கணபணம ஒளி மதியும் இரவியும் அலையவே. மகர மலரிடை புரள உரக கணபணம ஒளி மதியும் இரவியும் அலையவே. வளர் எழிலி குடர் உழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெருமறு சிறையவாம். வளர் எழிலி குடர் உழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெருமறு சிறையவாம். சிகரவரை மனை மருகு தொரு நுழைய மகளிர் செழு செனல்களோடு தரளம் இடவே. சிகரவரை மனை மருகு தொரு நுழைய மகளிர் செழு செனல்களோடு தரளமிடவே. ஜெகசிர பகிரதி முதல் நதிகள் கதி பெற உததி திடரடைய நுகரும் வடிவேல். செகசிர பகிரதி முதல் நதிகள் கதி பெற உததி திடரடைய நுகரும் வடிவேல். தகர மிருக மதமென மணமருவு கடகலுழி தரு கவுளும் உருவள் எயிரும். தகர மிருக மதமென மணமருவு கடகலுழி தரு கவுளும் உருவள் எயிரும். தழி செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன் அமரர் குயிலும். தழை செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன் அமரர் குயிலும். குகரமலையினர் குல மடமயிலும் என இருவர் குயமுடமர் புரியும் முருகன். குகர மலையினர் குலமடமயிலும் என இருவர் குயமுடமர் புரியும் முருகன். குமரன் அருமுகன் எதிரும் விருது நிசிசரர் அணிகள் குலைய விடு கொடிய வேலே.
குமரன் ஆறுமுகன் எதிரும் விருது நிசிசரர் அணிகள் குலைய விடு கொடிய வேலே. திடரடைய நுகரும் வடிவேல் குமரன் ஆறுமுகன் கொடிய வேலே. வேல் விருத்தம் முதல் பாடலை பார்த்தோம். பொருளை பார்ப்போம். மகரம் அளறு இடை புரள, பெரிய சுறா மீன்கள் சேற்றில் புரளுகின்ற, உரகம் கன மௌலி ஆதிசேஷனின் கூட்டமான 1000 முடிகளின் மேல், மதியும் இரவியும் அலையவே சந்திர ஒளியும் சூரிய ஒளியும் சேர்ந்து தாக்கவும், வளர் எழிலி குடர் உழல பெரிதாக பறந்திருக்கும் மேகங்களின் உட்பாகம் சுழற்சி அடையவும், இமையவர்கள் துயர் அகல தேவர்களின் துன்பம் நீங்கவும், மகிழ்வு பெறும் களிப்படைந்த அறுசிறையவாம் சிறகுகள் அறுக்கப்பட்ட சிகர வரை மலைகளின் சிகரங்களிலும் மனை வீடுகளிலும் மருகுதோறும் முச்சந்திகளிலும் நுழைய மகளிர் மலைஜாதி பெண்கள் செழு செந்நெல்களோடு தராளமிடவே செழுமையான நெல் தானியங்களுடன் முத்துக்களையும் உரலில் இட்டு குற்றவும், ஜெகம் சிரம் இந்த உலகிலே முதன்மை ஸ்தானம் வகிக்கும் பகீரதி முதல் நதிகள் கதி பெற கங்கை முதலாகிய மற்ற நதிகள் பழையபடி தங்களுடைய ஓட்டத்தை ஆரம்பிக்கவும், உததி திடரடையவும் சமுத்திரம் வற்றி மண் திடலாக போகும்படி நுகரும் வடிவேல் அந்த ஜலத்தை எல்லாம் உறிஞ்சிய வடிவேல் கூறிய வேலதாகும். அது யாருடையது என்றால் தகர வாசனை சார்ந்து மிருகமதம் கஸ்தூரி இவைகளின் மணமருவு வாசனை கொண்டு நறுமணம் வீசும் கட கலுழி தரு ஊற்று போல பெருக்கெடுக்கும் மதநீர் தோன்றும் கவுளும் கபோலமும் உரு வள் எயிரும் உறுதியான திண்மை பொருந்திய பற்கள் தந்தமும் தழை செவியும் தழைந்துள்ள இரண்டு காதுகளும் நுதல் விழியும் நெற்றிக் கண்ணும் உடைய ஒரு கடவுள் கொண்டு விளங்கும் ஒப்பற்ற விநாயகப் பெருமான் மகிழ் தரு துணைவன் மகிழ்கின்ற சகோதரனும் அமரர் குயிலும் தேவர்களால் வளர்க்கப்பட்ட குயில் போன்ற இனிய குரலுடைய தேவசேனை புகர மலை குகைகள் நிறைந்துள்ள மலையில் வசிக்கின்ற எயினர் குட மட மயிலும் வேடர்குலத்திலே வளர்ந்து அழகிய மயில் போன்ற வள்ளி பிராட்டி என இருவர் என்கின்ற இரு நாயகிகளின் குயமொடு அமர் புரியும் மார்பகங்கள் அணைக்கும் முருகன் முருகப்பெருமான், குமரன் பாலசுப்பிரமணியன், ஆறுமுகன் ஷண்முகன் ஆகிய முருகப்பெருமானை எதிரும் எதிர்த்து விருது பல வெற்றி சின்னங்களுடன் வந்த நிசிசரர் அணிகள் அரக்கர்களின் சேனைகளை குலைய விடு கொடிய வேலே சிதறி போகும்படி செய்த வீரமிகுந்த வேலே தான் அது.
கடலின் மத்தியில் மாமரமாய் நின்ற சூரபத்மாவின் மேல் வேலை எறிந்த பொழுது வேலின் வெப்பத்தை தாங்க முடியாமல் கடல் நீர் ஆவியாகி அடியில் சேறு மட்டும் இருந்தது. அந்த சேற்றில் பெரிய மீன்கள் நெளிந்து புரண்ட பொழுது சேற்றின் நடுவிலே ஆங்காங்கே துவாரங்கள் தெரிய அந்த பிளவுகளின் வழியாக அதல பாதாளத்தில் பூமியை தாங்கிக் கொண்டிருக்கும் ஆதிசேஷனின் ஆயிரம் பணாமகுடங்கள் தெரிகின்றன. சேற்றின் சந்துகளின் மூலமாக சூரிய சந்திரனின் ஒளிக்கற்றைகள் அந்த படங்களின் மேல் விழ அதில் உள்ள ஆயிரக்கணக்கான ரத்தினங்களும் ஒளிவிட்டு பிரகாசிக்கின்றன. வேலாயுதத்தின் வேகத்தில் மேகங்களின் உட்பகுதி சுழற்சி அடைந்து மழை பெய்கிறது. இதுகாலம் பட்ட துன்பங்கள் தீர்ந்து தேவர்கள் களிப்படைகின்றார்கள். சூரனாகிய மாமரம் நதிகள் சமுத்திரத்தில் விழாமல் அடைத்து நின்றதால், நதிகளின் ஓட்டம் நிறுத்தப்பட்டதால் மலைகள் ஆடத் தொடங்குகின்றன. சூர மாமரம் பிளக்கப்பட்டதால் இப்பொழுது நதிகள் முன்போல பாயத் தொடங்கியதால் மலைகளுக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இதுகாலும் வானிலை நீர்நிலை தடுமாற்றம் அடைந்த அவலம் போய் பழையபடி மழை பெய்து நதிகள் பாய்வதால் மலை வயல்களில் செழிப்பாக நெற்பயிர்கள் விளைந்து ஆறுகளிலும் முத்துக்கள் கொழித்து வர இவை இரண்டையும் சேர்த்து மலைப்பெண்கள் உரலிலே இடுகிறார்கள். தன் அடியார்களின் குறைகளை தீர்ப்பதற்காக விநாயகப் பெருமானுக்கு தழைத்த பெரிய செவிகள் இருக்கின்றன. அடியார்களின் பகையை ஓட்டுவதற்காக அவருக்கு நெற்றியிலே மூன்றாவது கண். வேலை பற்றி பாடுவதாலும் வேல் ஞானத்தின் சொரூபமாக உள்ளதாலும் தனியாக கணபதி பற்றி பாடாமல் இப்பாட்டின் பின்பகுதியிலேயே விநாயகப் பெருமானை எண்ணி வழிபடுகிறார் அருணகிரியார். துணைவன் என்பதில் ஒரு இனிய கருத்து. தன் சகோதரரான விநாயகப் பெருமானை தொழும் அடியார்களுக்கு முருகன் துணையாக வருவான் என்பதே இந்த கருத்து. இதையேதான் தேவேந்திர சங்க வகுப்பிலே அடல்மிகு கடத்தட விகட்டித்த மதக்களிர் அனவரதம மகளா மாந்தர்கள் சிந்தையில் வாழ்வாம்படி என்கிறார். முருகன் கனோஞ்சகிரியையும் சூரனுக்கு காவலாயிருந்த 7 மலைகளுடன் போர் புரிந்தது மட்டுமல்லாமல் தனது நாயகிமார்களுடைய திருமார்பகங்களுடன் போர் புரிந்தார் என நயம்பட கூறுகிறார் திரு அருணை வள்ளல். அருசிறை. முன்காலத்தில் மலைகளுக்கெல்லாம் சிறகுகள் சிறை இருந்தன. அவைகள் பறந்து சென்று கண்ட இடங்களிலே எல்லாம் இறங்கி உலகோருக்கு துன்பம் விளைவித்ததால் அவற்றின் சிறகுகளை இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால் வெட்டிவிட்டான். இதையே அருணகிரியார் அருசிறை என்று குறிப்பிடுகிறார். முருகாசரணம் குகார்ப்பணமஸ்து.